ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த அப்பாவை ஆராதிப்போம் என்ற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய தேவாதி தேவன் நம்ம மத்தியில் அற்புதங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆனந்த துதி ஒலி கேட்கும், நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீ நொறுக்கின எலும்புகள் களிகூரும் என்று சங்கீதம் ஐம்பத்தொன்றில் வாசிக்கிறபடி அவர் சந்தோஷமான செய்திகளை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். தூரத்திலிருந்து வரக்கூடிய நற்செய்தி உங்களை சந்தோஷப்படுத்துவதாக இருக்க போகிறது. ஒருவேளை எப்போ பார்த்தாலும் நான் கெட்ட செய்தியே கேட்குறேன், நீங்கள் புலம்பிக்கின்றிருப்பீங்க. உங்களுக்கான நற்செய்தி அவர் இந்த வேளையில் உங்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். அந்த நற்செய்தியை நீங்கள் கேட்க போகிறீர்கள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நீங்கள் கேட்க போகிறீர்கள். எப்போது நெகட்டிவ் ரிப்போர்ட்டையே நீங்கள் டாக்டர்ஸ்ட் அதை கேட்டுக்கிட்டு இருக்கலாம், ஆனால் பாசிட்டிவ் ரிப்போர்ட்டை நீங்கள் கேட்க போகிறீங்க. உங்கள் உடம்பு சுகமாயிருச்சு, நீங்கள் கம்ப்ளீட்லி ஹீல் ஆயிட்டீங்க, உங்கள் பிள்ளைங்க சுகமாயிட்டாங்க, உங்கள் உறவுகள் சுகமாயிட்டாங்கன்னு நல்ல செய்தி நீங்கள் கேட்க போகிறீங்க. உங்கள் கலக்கத்தை எல்லாரும் மாற்றும்படியாக, என் கஷ்டம் என்னைக்கு மாறுமான்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளைங்க உங்கள்கிட்ட அழுகிற கூக்குரலை கேட்டு நீங்கள் அழுது கொண்டிருக்கிற நாட்கள் முடிவுக்கு வந்து, அம்மா நான் நல்லா இருக்கிறேன், நான் சமாதானமாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நல்ல செய்திகளை நீங்கள் கேள்விப்பட போகிறீர்கள். அவரே சமாதானத்தின் தேவன், அவரே சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன், அவரே காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆனந்த துதி ஒலி கேட்கும் என்ற பாடலை பாடி கர்த்தரை நாம் ஆராதிப்போமா? ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆனந்த துதி ஒலி கேட்கும் கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும் தோனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமனின் பாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்த்திடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆ குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆதிநிலை யெகோவாவே, ஆசி திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மடையாகும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆ சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். விடுதலை முழங்கிடுவோமே, விக்கினம் யாவும் அகலும். இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை இரட்சகர் மீட்பருள்வாரே. நுகங்கள் முறிந்திடும், கட்டுக்கள் அறுந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம். ஆ முகங்கள் முறிந்திடும், கட்டுக்கள் அறுந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. அவர் இருக்கை வாழ்வை அழைப்போம், ஆண்டவர் மார்பில் சுகிப்போம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். ஆ பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாயம் வாக்கு பலிக்கும். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாரோ அவர் வாக்கு பலிக்கும். உங்களை குறித்து உங்க குடும்பம் சொல்லினதோ, உங்களை குறித்து மற்றவர்கள் சொல்லின வார்த்தைகளோ அல்ல, அவர் உங்களை என்ன சொல்லியிருக்கிறார்? நான் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ண வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். குழந்தை இல்லாத கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் குழந்தையை கொடுக்கிறார். வானத்து நட்சத்திரங்களைப் போல உங்களை பெருக பண்ணும்படி. ஆண்டவரே, ஒரே ஒரு குழந்தை கொடுங்க, என் சக்காலத்துக்கு முன்னாடி நான் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன் ஆண்டவரே என்று கண்ணீரோடு இருந்த அன்னாளுடைய கூக்குரலை கேட்ட தேவன், அன்னாளுடைய அழுகையை கேட்ட தேவன். அன்னாள் கேட்டது ஒரே ஒரு குழந்தை, ஒரே ஒரு சாமுவேலு. ஆனால் ஆண்டவர் அன்னாளுக்கு கொடுத்தது ஆறு பிள்ளைகளை கொடுத்தார். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் உங்களை பற்றி வைத்திருக்கிற திட்டங்கள் பெரிய திட்டங்களாக இருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் நம்மளுக்கு நிறைவாய் செய்கிற தேவன், எல்லாவற்றையும் நமக்கு நிறைவாய் செய்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையில பரிபூர்ண நன்மை உண்டாக அவர் கட்டளையிடுகிற தேவனா இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையினுடைய எல்லா இல்லாமைகளையும் அவர் சரி செய்து அவருடைய நிறைவினால் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அன்றைக்கு பேதுருவுடைய படகுல அவர் ஏறி பிரசங்கம் பண்ணினாரு. பேதுரு படகு வெறுமையா இருந்துச்சு. ராப்பகலும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கல. ஒரு தோத்து போன பேதுருவில படகுல ஏறி உட்கார்ந்து பேதுருக்கு அற்புதம் செய்த தேவன், பேதுரு ஆச்சரியப்படும்படியாக, பேதுரு பிரமிக்கத்தக்கதாக, வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை பிடிக்கும்படி செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் கூட அவர் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதங்களை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், இந்த காரியத்தில் நான் எவ்வளவோ முயற்சித்து பார்த்துட்டேன், எல்லாமே தோல்விதான் நீங்கள் சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் படகுல அவர் ஏறி உட்கார்ந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கை படகில் அவர் ஏறி உட்கார்ந்திருக்கிறார். எதற்கு தெரியுமா? உங்களுக்கு அற்புதங்களை செய்யும்படியாக, உங்களை பிரமிக்கத்தக்க அதிசயங்களுக்குள்ளே அவர் நடத்தும்படியாக உங்கள் வாழ்க்கை படகில் அவர் ஏறி உட்கார்ந்திருக்கிறார். உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்கள் படகையில் அவர் அமர்ந்திருக்கிறபடியால் நிச்சயமாகவே நீங்கள் நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளே அவர் உங்களை அழைத்து செல்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் ஒரு போல் உங்களை வெட்கப்படுத்தாத தேவன். தேவைகளுக்காக கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். Thank you சப்பா. உங்கள் வாழ்க்கை மீண்டுமாய் கட்டப்படும். உங்களுடைய பிஸ்னஸ் மீண்டுமாய் கட்டப்படும். உடைந்து போன உறவுகள் மீண்டுமாய் கட்டப்படும். பாழான மண்மேடுகள் யாவும் பரமன் அரசாளக்கூடிய மனையாகும். ஒருவேளை உங்களுடைய நிலம், நீங்கள் வாங்குகிற நிலம் ஒரு தரிசு நிலத்தை நான் வாங்கிட்டேன், அது விற்க மாட்டேதுன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருப்பீங்கன்னா அந்த இடத்த நல்ல விலைக்கு விற்கும்படி அவர் கிருபை பாராட்டுகிறார். அந்த இடத்துல நல்ல ஒரு செழிப்பான நிலமாய் மாற்றுகிறார்.
Thank you ஏசப்பா. அவர் பாழானதை பயிர் நிலமாக்குற தேவன், நிர்மூலமானதை கட்டுகிற தேவன். Thank you Jesus. யாக்கோபே, நீ நடுங்க தேவையில்லை, நீ போய்கொண்டிருக்கிற பாதை நினைத்து புலம்ப தேவையில்லை. ஒருவேளை மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு இருந்தாலும், குடும்பத்தினரால் ஏமாற்றப்பட்டிருந்தாலும், மாமனாரால் ஏமாற்றப்பட்டிருந்தாலும் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை நிச்சயமாகவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுகிற தேவன். வெறுமையாய் கடந்து சென்ற யாக்கோபு ஆசீர்வதித்து இரு பரிவாரங்களை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் வெறுமையான வாழ்க்கையை அவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அவரே உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அவரே நம்முடைய துணையும் நம்மை விடுவிக்கிற தேவனுமா இருக்கிறார். அவரே நம்மை ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் நம் மேய்ப்பரா இருக்கிற அப்படின்னா நம் கலங்க தேவையில்லை. சங்கீதம் இருபத்தி மூணுல வாசிக்கிறோம், கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் என்னை கொண்டு போய் விடுகிறார். என் மேய்ப்பரா இயேசு இருக்கின்ற போது என் வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லி பாடலை பாடி கர்த்தரை ஆராதி. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் பசும்புல் பூமியிலே எந்நேரமும் நடத்திடும் போதினிலே, என்னை அவர் பசும்புல் பூமியிலே எந்நேரமும் நடத்திடும் போதினிலே, என்றும் இன்பம் ஆகா என்றும் இன்பம் ஆகா என்றென்றும் இன்பம் அல்லவா? என்றும் இன்பம் ஆகா என்றும் இன்பம் ஆகா என்றென்றும் இன்பம் அல்லவா? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னோடவர் நடத்திடும் போதினிலே அங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே என்னோடவர் நடத்திடும் போதினிலே, எங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே, எங்கும் ஒளி ஆகா எங்கும் ஒளி ஆகா எங்கெங்கும் ஒளி அல்லவா. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் அன்பால் நிரப்பியதால் எல்லாருக்கும் நண்பனாயாக்கியதால், என்னை அவர் அன்பால் நிரப்பியதால் எல்லாருக்கும் நண்பனாயாக்கியதால், என்னுள்ளமே ஆகா என்னுள்ளமே என்னாலும் புகழ்ந்திடுமே. என்னுள்ளமே ஆகா என்னுள்ளமே என்னாலும் புகழ்ந்திடுமே. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே. ஆமென். Thank you Father. அவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் நிறைவாக்கும்படி கடந்து வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் நிறைவாக்கும்படி கடந்து வந்திருக்கிறார். உங்களை அதிசயமாக நடத்தி வந்த உங்கள் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருவேளை இருளான பாதையில் நீங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கலாம். இருள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். இருளை மாற்றும்படி கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேலே உதிக்கிறது. அவர் நம்முடைய வெளிச்சமும் நம்முடைய ரட்சிப்புமான தேவனா இருக்கிறார். உங்கள் பாதைகளில் இந்த இருளை மாற்றி, நீங்கள் முன்னேற முடியாத இருக்கிற தடைகளை மாற்றி அவர் வெளிச்சத்தை அனுப்பி கொண்டிருக்கிறார். நீங்கள் நடந்து போவதற்கான பாதைகளை அவர் காட்டுகிறார். நீங்கள் முன்னேறி செல்வதற்கான பாதைகளை காட்டுகிறார். உங்கள் வாழ்க்கையை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினால் நிரப்புகிறார். ஒருவேளை நீங்கள் எல்லாராலும் துரத்தப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தா அவர் உங்களை அரவணைத்துக் கொள்ளுகிறார். எல்லாருக்கும் நீங்கள் நண்பனாய் மாறப்போகிறீர்கள். Thank you Father. அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். எவர்கள் உங்களை துரத்தினார்களோ அவர்களே உங்களை கூப்பிட்டு நீ வா, எங்களுக்கு நண்பராக இரு என்று சொல்ல போகிறார்கள். யெப்தா துரத்தப்பட்டான், சகோதரர்கள் மூலமாக துரத்தப்பட்டான். அவர்களே கூட்டிட்டு வந்து நீ எங்களுக்கு தலைவனாயிரு என்று சொன்னார்கள். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகள், எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டு நின்றீர்களோ, உங்கள் சகோதரர் நடுவில், சகோதரர் நடுவில், குடும்பத்தார் நடுவில், ஜனத்தார் மத்தியில், ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில், அந்த இடத்துலயே அவர் உங்களை ஹானர் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்களை நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற பண்ணுகிற தேவனாக இருக்கிறார்.
அவர் உங்களை நீதியின் பாதையில் நடத்துகிறார். புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறார். மேய்ப்பனானவன் ஆடுகளை புல்லுள்ள இடங்களிலே தான் மேய்ப்பார். அதே போல தேவனாய் கர்த்தர் உங்களை ஆச்சரியமாக அற்புதமாக வழி நடத்துகிறார். அவர் மகிமையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் குறைவுகளை நிறைவாக்கும்படி அவர் கடந்து வந்திருக்கிறார். அவரே நம்முடைய நல்ல மேய்ப்பர். Thank you இயேசுப்பா. அவர் அன்பு ஒருபோதும் மாறாதது. அவருடைய கிருபை ஒருபோதும் மாறாது. மனித அன்பு மாறி போகும். ஒருவேளை மனிதர்கள் இன்னைக்கு நம்மளை நேசிப்பாங்க, நாளைக்கு நேசிப்பாங்களா? கேள்விக்குறிதான். ஆனால் ஒருவருடைய அன்பு மாறாத அன்பு, எந்த சூழ்நிலையிலும் நம்மை தள்ளாத அன்பு, எந்த சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்கிற அன்பு, எந்த சூழ்நிலையிலும் நம்மை அள்ளி அணைக்கிற அன்பு, அது தேவனுடைய அன்பு. மாறிடாய மானேசரே என்ற பாடலை பாடி கர்த்தரை நாம் ஆராதிப்போம். மாறிடாயம் மானேசரே, அவர் மாறாதவர் என்னாலுமே. கல்வாரி சிலுவையிலே காணுதேயும் அன்பிலே. மாறிடாயம் மானேசரே, மாறாதவர் என்னாலுமே. கல்வாரி சிலுவை மீதிலே காணுதேயும் அன்பிலே. இயேசுவின் மகா அன்பிலே நாளும் அறியலாகுமோ? இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. பாவியாக இருக்கையிலே அன்பால் பாரில் என்னை தேடி வந்தாரே. நிசன் என்று தள்ளாமலே நெசனாக மாறிடவே. பாவியாக இருக்கையிலே அன்பால் பாரில் என்னை தேடி வந்தாரே. நிசன் என்று தள்ளாமலே நெசனாக மாற்றிடவே. இயேசுவின் மகா அன்பிலே அதனாலும் அறியலாகுமோ? இயேசுவின் மகா அன்பிலே அதனாலும் அறியலாகுமோ? இதற்கிணை வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. உள்ளத்தால் அவரை தள்ளினும் உள்ளம் போல நேசித்ததால் அல்லல் யாவும் அகற்றிடவே ஆதிதேவன் பலியானாரே. உள்ளத்தால் அவரை தள்ளினும் தம் உள்ளம் போல நேசித்ததால் அல்லல் யாவும் அகற்றிடவே ஆதிதேவன் பலியானாரே. இயேசுவின் மகா அன்பிலே அதனாலும் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. ஆவியால் அன்பை பகிர்ந்திட தூய தேவனின் சாயல் அணிய ஆவியாலே அன்பை சொரிந்தார் ஆவலாய் அவரை சந்திக்க. இயேசுவின் மகா அன்பிலே அதனாலும் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. மாறிடாயம் மானேசரே மாறாதவர் என்னாலுமே, கல்வாரி சிலுவை மீதிலே காணுதேயும் அன்பிதே. ஆமென். Thank you Father. நன்றி ஏசப்பா. உங்க அன்பு ஒரு நாளும் மாறாதப்பா. அந்த அன்பு எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்த அன்பு அப்பா. சிலுவையில் எல்லாவற்றையும் கொடுத்த அன்பு, சொந்த குமாரன் என்றும் பாராமல் உமையே எங்களுக்காய் கொடுத்த தேவன், எல்லா ஈவையும் எங்களுக்கு அருள் செய்ய வல்லமில்ல தேவனாய் கடந்து வந்திருக்கிறீரப்பா. மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்ட மக்களை நீங்கள் நினைவு கூர்வீராக. அவர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. அள்ளி அரவணைக்கிறதற்காய் கூட ஸ்தோத்திரம். அவங்களே வாழ்க்கையில நீங்கள் மேன்மையாய் வைக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உபாகமம் இருபத்தெட்டு உடன்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளும் உன்னை மேன்மையாக வைப்பார் வசனத்தின்படி. அப்படிப்பட்ட பிள்ளைகளை, புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் மேன்மையாக வைக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். Thank you ஏசப்பா. Thank you for lifting up their head Lord. உங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி அவளை நீங்கள் கனப்படுத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரவேலே நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். Thank you ஏசப்பா. ஒவ்வொருவருக்கும் நீங்கள் அற்புதங்களை செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைகளை உங்கள் சமாதானத்தினால் நிரப்புகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். Thank you ஏசப்பா. உங்கள் அன்பிற்காய் நன்றி ஏசப்பா. உங்கள் கிருபைக்காய் நன்றி ஏசப்பா.
நிலமாகுமே, ஆந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானது பயிர் நிலமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஆமென். ஆவியானவர் உங்க வாழ்க்கையில பலத்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். பலத்த அற்புதங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். உங்களை பாதுகாக்கும்படியாக, உங்களை அரவணைக்கும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அவருடைய வல்லமை உங்களுக்குள்ளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் நினைக்கிறதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன். Thank you ஏசப்பா. உங்கள் அன்பிற்காய் நன்றி கர்த்தாவே. உங்கள் கிருபைக்காய் நன்றி ஏசப்பா. நிறைவான ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறார். அவர் நிறைவான பாதையில் உங்களை நடி வழி நடத்தி செல்லுகிற தேவன். நிறைவான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தீங்களோ அது எல்லாத்தையும் அவர் சரி செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் இல்லைங்கிறதே வராத அளவுக்கு அவர் எல்லாவற்றையும் நன்மையால் நிரப்பி கொண்டிருக்கிறார். எந்த நன்மையும் ஜோதிகளின் பிதாவாகிய அவரிடத்திலிருந்து உங்களுக்கு இறங்கி வந்திருக்கிறது. அவருடைய கரம் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, தேவ கரம் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் பரத்திலிருந்து பெற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. ஏசப்பா, அந்த வேளையில இந்த ஆராதனையில கலந்து கொண்டு ஆராதித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் இந்த அரவணைத்து நீங்கள் முத்தமிடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் அன்பின் வலிமையை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே, அதற்காய் கூட ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீங்கள் எனக்கு இருக்கிறீங்க, அது போதும் ஏசப்பா. உங்கள் அன்பு எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறது ஏசப்பா. Thank you ஏசப்பா. உங்களுடைய அன்பிற்காய் நன்றி சுவாமி. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆராதனையில் கலந்து கொண்ட உங்களை ஒருவர் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக, ஷேர் பண்ணும்படியாக, லைக் பண்ணும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.